கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது அங்கே எசேக்கியா ராஜா மரணத்திற்கு ஏதுவான நிலைமையிலே தள்ளப்பட்டிருக்கின்றார். ஒரு வியாதி நிமித்தமாக ஏசாயா தீர்க்கதரிசி வருகின்றார். வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர் என்று சொல்லிவிட்டு அவரும் கடந்து போய்விட்டார். உடனே என் வாழ்க்கை சரித்திரம் முடிந்து போயிற்று என்று சொல்லி அப்படி அவர் இருந்து விடாமல் சுவர் புறமாக திரும்பி தேவனுடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்றார். பண்ணின விண்ணப்பமோ என்னவென்றால், கர்த்தாவே, நான் உமக்கு முன்பதாக உண்மையும் உத்தமமாக வாழ்ந்தேன் என்பதை நீங்க நினைத்தருளுங்க என்று சொல்லி தேவ சமூகத்திலே அவர் விண்ணப்பம் பண்ணி அழுத பொழுது அதே தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கின்றார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், ஆயுசு வருஷங்கள் 15 வருடங்களை கூட்டி கொடுத்ததையும் நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, தேவன் எசேக்கியா ராஜாவினுடைய கண்ணீரை பார்த்து 15 வருடங்கள் கூட்டி கொடுத்தாரா? இல்லையே அவருடைய வாழ்வின் தரத்தை பார்த்து தேவன் அவரை ஆசிர்வதித்தாரா? அந்த வார்த்தைகளை நன்கு கவனித்து பார்க்கின்ற பொழுது அவர் எனக்கு ஜீவனை தாரும், சுகத்தை தாரும் என்று கேட்கவில்லை. நான் உமக்கு முன்பதாக எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன், உண்மையாக உத்தமமாக வாழ்ந்திருக்கிறேன் என்பதை நீங்க நினைத்தருளுங்க கர்த்தாவே என்று சொல்லி அவர் அந்த இடத்துல விண்ணப்பம் பண்ணினதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்டருளினார். காரணம் என்ன? அந்த கண்ணீருக்கு ஒரு மதிப்பு இருந்தது. அவருடைய வாழ்க்கையானது தேவன் விரும்புகின்ற வண்ணம், தேவன் விரும்புகின்ற தகுதி அவருக்குள் இருந்தது. உண்மை, உத்தமம், பரிசுத்தம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், இவை யாவுமே அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டபடியினால் அவர் கண்ணீரோடு கூட தேவ சமூகத்திலே நின்ற பொழுது தேவன் அந்த விண்ணப்பத்தை கேட்டு உடனே நன்மைகளை கொடுத்ததையும் நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே கண்ணீர் அளவுக்கு அதிகமாக ஒருவேளை வடித்து கொண்டிருக்கலாம். எனக்கு இந்த காரியம் நடக்கவில்லை, என்னுடைய வாழ்வு இப்படிதான் என்று சொல்லிவிட்டார்கள். அநேக விதத்திலே என்னுடைய மருத்துவர்களாக இருக்கலாம், உங்க வாழ்க்கை இந்த நோயினால இப்படிதான் இனி இருக்கும், உங்களுக்கு இனி குழந்தை கிடைக்காது, உங்க வாழ்க்கையில இது லைஃப் லாங் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் இருக்கணும், வேற வழியே இல்லை. இல்ல மனிதர்கள் சொல்லியிருக்கலாம், உங்க வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, உங்க குடும்பமே முடிந்து போயிற்று. இப்படி பல வார்த்தைகளினால் முடிந்து போன ஒரு நிலைமையை மனிதர்கள் மூலம் நம்முடைய இன்றைக்கு கேட்டு கேட்டு மிகவும் ஒரு சலிப்படைந்த நிலைமையிலும் கண்ணீரின் மத்தியிலும் நின்று கொண்டிருந்தாலும் நம்முடைய வாழ்வானது தேவனுக்கு உகந்ததாக இருந்தால், அந்த தகுதி இருந்தால் நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசிர்வதிப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் தகுதி பார்த்து வருகின்றவர் அல்ல, உண்மைதான். அவர் பாவியை தான் தேடி வந்தவர், அவர் அற்பமானவைகளை தான் ஆசிர்வதிக்க வந்தவர், ஒன்றுக்கும் உதவாதவைகளை தான் அவர் மேன்மைப்படுத்த வந்தவர். ஆனால் நாம் தேவனை அறிந்திருந்தும் என்னைக்குமே நம்ம பாவியா தான் இருந்துட்டு இருப்போமா?
என்னைக்குமே அதே பாவத்துல தான் வாழ்ந்துட்டு இருந்தால் தேவன் நம்ம எப்படி மேன்மைப்படுத்த முடியும்? பாவியாக ஒரு நாட்களை நம்ம வாழ்ந்துட்டு நம்மளை தேடி வந்து விட்டார், தகுதிப்படுத்தி விட்டார். அந்த தகுதி என்னவென்று அவர் நமக்கு சொல்லி தந்து விட்டார். உண்மை, உத்தமம், பரிசுத்தம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கீழ்ப்படிதல், இப்படி என்று எல்லா தகுதியான காரியங்களையும் சொல்லி தந்துவிட்டு மறுபடியும் அதே குணங்களுக்குள் இருந்து விட்டு நீங்க சொல்லலாம், தேவன் தகுதி பார்த்தபடி யாரையுமே வரல, ஆசீர்வதிக்க மாட்டார், எல்லாரையும் ஒன்று போலதான் அவர் பார்க்கிறார் என்று. தேவன் எல்லாவற்றையும் சொல்லி தந்து தகுதிகளை கற்று தந்த பிறகும் அதே குணங்களுக்குள் இருந்தால் அந்த வார்த்தைகளை நமக்கு சொல்ல உரிமை இல்லை. எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் பாவியாக இருக்கிற ஒரு டைம்ல தேடி வந்துட்டாரு. நீங்க திரும்பவும் அதே குப்பைக்குள்ள போய் நம்ம பாவங்களுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கையை புரட்டி கொண்டிருந்தால் தேவன் நம்முடைய கண்ணீரை பார்க்க முடியுமா? இல்லை. தேவன் ஏற்கின்ற ஒரு தகுதி உண்மை, உத்தமம், பரிசுத்தம், ஜெபம், விசுவாசம், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற தன்மைகள், இவை எல்லாவற்றையும் நமக்குள் இருக்கிற வேளையிலே முடிந்தது என்று மனிதர்களினால் நமக்கு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது, நாம் தேவனுடைய சமூகத்துல உண்மையா கேட்கிற பொழுது அந்த வாழ்வின் தரத்தை பார்க்கிற தெய்வம், இவர்கள் இந்த நெருக்கத்துல எனக்கு உண்மையா தான் இருந்தாங்க, இந்த கஷ்டத்துல எனக்கு உண்மையா தான் இருந்தாங்க, இந்த சோதனையில எனக்கு உண்மையா தான் இருக்கிறாங்க, நிச்சயமாகவே இவங்களுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் நம்முடைய விண்ணப்பத்திற்கும் நம்முடைய கண்ணீருக்கும் அவர் பதிலை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கின்றார். எனவே எசேக்கியா ராஜாவினுடைய கண்ணீருக்கு மட்டுமல்ல அந்த பதில், அவருடைய வாழ்வின் தகுதிக்கும் அந்த தரத்துக்கும் ஏற்ற விதமாய் அந்த கண்ணீர் அதற்கு ஒரு கருவியாக இருந்தது. கர்த்தர் அதன் மூலம் அவருக்கு விடுதலை கொடுத்தார். எனவே நாமும் நம்முடைய வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலையிலும் உண்மையும் உத்தமத்தையும் விசுவாசத்தையும் ஜெபத்தையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் கட்டளைகளையும் மீறி போகாமல் கீழ்ப்படியாமல் போகாமல் உண்மையோடு கூட அதுக்குள் நிலைத்திருந்து தேவனோடு கூட சஞ்சரிப்போம். தேவனிடத்துல நம்ம கேட்போம். நிச்சயமாகவே தேவன் நம்முடைய கண்ணீருக்கும் விண்ணப்பத்துக்கும் அவர் பதில் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எசேக்கியா ராஜா உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உமக்கு உண்மையாக, உமக்கு பிரியமாக, உண்மை உத்தமமாக வாழ்ந்தபடியினால் தேவன் அவங்க வாழ்க்கையிலே மாறுதலான காரியத்தை வாய்க்க பண்ணி கொடுத்தது போல நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் நீர் விரும்புகின்ற வாழ்வின் காரியங்களை நாங்கள் நெகிழ விடாமல், அதனை விட்டு விடாமல் உண்மையோடு உத்தமத்தோடு உம்மை பின்தொடர்ந்து எந்த காரியங்களாக இருந்தாலும் உம் சமூகத்திலே அதனை கேட்டு பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.